சற்றுமுன் குழந்தைகளுக்கு மாத்திரை முழுசா கொடுக்காதீங்க, மருத்துவர் சொன்ன விஷயம் படு வைரல், மறக்காதீங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் நான்கு வயது குழந்தை மாத்திரையை முழுதாக முழுங்கிய காரணத்தால் உயிரிழந்த நிலையில் மருத்துவர்கள் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதில் ஏன் என்ற காரணத்தையும் விளக்கி இருக்கிறார்கள். சிறு பிள்ளைகளுக்கு மாத்திரையை முழுதாக கொடுப்பது மிகப்பெரிய அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியது. பல பெற்றோர் குழந்தை மாத்திரையை எளிதாக விழுங்கிவிடும் என்று நினைத்து முழுதாகவே வாயில் போடுகிறார்கள். ஆனால் குழந்தைகளின் தொண்டை குழாய் இன்னும் சிறியது என்பதால் மாத்திரை சிக்கிக்கொண்டு சுவாசத்தை அடைக்கக்கூடிய ஆபத்து அதிகம். இப்படிப்பட்ட சூழலில் குழந்தை சுவாசிக்க முடியாமல் உயிரிழப்பதற்கே வழிவகுக்கும். மருத்துவர்கள் பலமுறை வலியுறுத்தி கூறுவது, குழந்தைகளுக்கு மாத்திரை கொடுக்க வேண்டிய நேரத்தில் அதை பொடியாக்கி அல்லது சிரப் வடிவில் மாற்றிலேயே கொடுக்க வேண்டும். மாத்திரைகள் முழுதாக கொடுக்கப்பட்டால் அது தொண்டையில் அடைபடும் மட்டுமல்லாமல் சில நேரங்களில் ஜீரணிக்கவும் கடினமாக இருக்கும். பிள்ளைகளின் குடல் வயிற்று அமைப்புகள் இன்னும் முழுமையாக வளராத நிலையில் இருப்பதால் பெரிய மாத்திரையை உடைத்து செரிமானம் செய்வது சிரமமாகிவிடும். இதனால் வயிற்று வலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் தோன்றும். குழந்தைகளின் உடலில் மாத்திரை சிக்கி ஜீரணிக்காமல் போனால் அது மருந்தின் தாக்கத்தையும் மாற்றிவிடும். சில நேரங்களில் மருந்தின் செயல் குறைந்து போகலாம், சில நேரங்களில் மிக அதிகமாக வெளிப்படும். மேலும் குழந்தைகள் மாத்திரையை விழுங்கும் போது திடீரென சுவாச குழாயில் சென்றுவிட்டால் அது சோக்கிங் என்று அழைக்கப்படும் ஆபத்தான நிலையை உருவாக்கும். இது சில நிமிடங்களில் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். மருத்துவர்கள் இதை மிகவும் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கிறார்கள். பெரியவர்கள் மாத்திரையை எளிதாக விழுங்கினாலும் குழந்தைகளின் தொண்டை மற்றும் சுவாச குழாய்கள் மிகவும் நெருங்கியவை. அதனால் சிறிய தவறு கூட உயிருக்கு அபாயமாக முடியும். மாத்திரையை பொடியாக்கி கொடுத்தால் அது எளிதாக குடல் வயிற்றில் கரைந்துவிடும். சிரப் மாதிரி அல்லது நீரில் கரைத்து பிள்ளைகளுக்கு கொடுத்தால் மருந்து வேகமாக செயல்படும். பல மருந்து நிறுவனங்களும் குழந்தைகளுக்காக சிறப்பு சிரப் தயாரிக்கிறார்கள் என்பதற்கே காரணம் இதுதான். குழந்தைகளுக்கு எந்த மருந்தும் கொடுக்கும் போது மருத்துவர் சொல்வதற்கு ஏற்ப வடிவத்தை மாற்றி கொடுப்பது அவசியம். பெற்றோர்கள் பெரும்பாலும் பிள்ளைகள் விரைவாக குணமாக வேண்டும் என்ற எண்ணத்தில் மருத்துவர் கூறியதை தாண்டியும் மருந்தை அதிகப்படியாக கொடுக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது. மாத்திரையின் அளவை மாற்றாமல் மருத்துவர் கூறிய அளவுக்கு மட்டுமே சரியான முறையில் கொடுப்பதே குழந்தையின் உடல் நலத்திற்கு பாதுகாப்பானதாகும். மாத்திரையை பொடியாக்கி கொடுக்கும் போது அதை பால், சாறு அல்லது சிறிது தண்ணீரில் கலந்து கொடுத்தால் குழந்தைகள் எளிதாக குடித்து விடுவார்கள். ஆனால் கசப்பான மருந்துகளை பிள்ளைகள் மறுக்கலாம். அப்போது பெற்றோர்கள் வற்புறுத்தாமல் மருத்துவரிடம் சிரப் மாற்று கேட்டுக் கொள்ள வேண்டும். இன்றைய சம்பவம் பெற்றோருக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை. சிறிய கவனக்குறைவால் குழந்தையின் உயிரையே இழக்க நேரிடும். எனவே இனி ஒருபோதும் பிள்ளைகளுக்கு மாத்திரையை முழுதாக கொடுக்க வேண்டாம். எப்போதும் மருத்துவரின் ஆலோசனைப்படி பொடியாக்கி அல்லது சிரப் வடிவில் மட்டுமே மருந்து கொடுக்க வேண்டும். இதை அனைவரும் கடைபிடித்தால் மட்டுமே குழந்தைகளின் உயிரை பாதுகாக்க முடியும். மறந்தும் உங்கள் பிள்ளைகளுக்கு மாத்திரையை முழுசா கொடுக்காதீங்க. பொடியாக்கி அல்லது சிரப் வடிவில் கொடுத்தால்தான் அது பாதுகாப்பானது.